விடுதலை புலிகளுடைய மிக முக்கியமான தளபதியாக கருதப்படுற நாங்கள் திரியிற இடங்கள்ல எல்லாம் அந்த காலத்தில் தலைவர்கள் தெரிஞ்ச இடங்களாக தான் இருக்கும் கட்ட. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த வீட்டை டார்கெட் பண்ணி வந்து இராணுவத்தால் வந்து கிபிர்குண்டு தாக்குதல் வீசப்பட்டது சொன்னால் எனக்கு அது விழுந்து அந்த அவடத்தான் விழுந்தேன்னு சொல்லுவாங்க. அந்த முக்கோணமாக இருக்கிற காணி இருக்குல்லோ, அவர் தான் அந்த ரெண்டு குண்டும் விழுந்தது. இந்த வீட்டை டார்கெட் பண்ண மாதிரி எனக்கு தெரியும். எனக்கு உண்மை போய் தெரியாது, சரி மற்றாக்கள் சொன்ன கதைகள். அதில் டார்கெட் பண்ணி விழுந்தாவும் அதில் ரெண்டு குண்டு போட்டால் ரெண்டும் படிக்கல, வடிச்சிருந்தால் இந்த இடமெல்லாம் இதாக இருக்கும். நாங்கள் போலை அடிக்க வார நாங்கள் இதுக்கு போலை அடிக்க வரைக்கும் வந்து வாகனங்கள் எல்லாம் நிற்கும். அண்ணாக்கள் சொல்லல மிஞ்சால வராதிங்க தம்பியாக்கள், நாளைக்கு வாங்க, இன்றைக்கு மட்டும் வராதிங்க, சின்ன ஒரு இதாண்டு இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், உங்களோட சத்தங்கள் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், உங்களோட விளையாட்டு நாங்கள் குழப்பையில் உங்களோட டிஸ்டர்பன்ஸ் இன்றைக்கு எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்ட் உங்களோட சத்தங்கள் டிஸ்ட டிஸ்டர்பாக இருக்கும், நீங்கள் ஸோ நாளைக்கு வந்து விளையாடுங்க தம்பியாக்கள்னு சொல்லி அன்பாக எங்களை அனுப்பி விடுவினோம். இப்போ உள்ளே எல்லாம் வந்ததில்லை உண்மைக்குமே. அந்த நேரங்களில் நாங்கள் இதுகளுக்கு உள்ளே வந்ததில்லை, அந்த ரோட்டால் மட்டும் போவோம். அப்போக்கெல்லாம் பெரிய வேலி இப்படி எட்டி பார்த்தாலும் தெரியாது இந்த வீட்டு தண்ணி டேங்க் கூட. இது நல்லா இருக்குது, செமையாக இருக்குண்ணே. அப்படி நெல்லெல்லாம் வளர்ந்து ஒரு முக்கால் கட்டத்தில் இருக்க சும்மா லொக்கேஷன் இருக்குமே இருந்து சொன்னால் அப்படி தான் இருக்கும். எவ்வளோ காசு கொடுத்தாலும் வராது. சுற்றி வர வயல் விதைச்சி சும்மா பச்சை பசையிலண்டு இருக்க இப்போயே பார்க்க கண்ணு கொள்ளையாக இருக்குண்ணே. அந்த நேரத்தில் வந்து தளபதிகள் இந்த கிணத்துல கட்டாயம் தண்ணி குடிச்சிருப்பாங்க, மாற்றிக்கிறதே இல்லை. இந்த இடத்துல நாங்கள் நிற்கிற இடத்துல எல்லாம் ஏறி நின்றுருப்பாங்க. சொந்தங்களே, நாங்கள் இப்போ வந்து பரந்த நின்ற இடத்துல வந்து நிற்கிறோம். மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது போராட்டத்துக்கு முன்னர், ஈழ போராட்டத்துக்கு முன்னர் கட்டப்பட்ட ஒரு வீடு, பெரிய ஒரு வீடு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை புலிகளுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தளபதியினுடைய வீடு. எல்லாருக்குமே தெரியும், இங்கே இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடு தெரியும். ஆனால் இந்த வீடு தெரியாமல் எத்தனையோ சொந்தங்கள் இருப்பீங்க. அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், போராட்டத்துக்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் வந்து விடுதலை புலிகளுடைய அனைத்து மட்ட தலைவர்களும் வந்து ஒன்று கூடுற ஒரு இடம். அதாவது மூன்று மாதத்துக்கு ஒருக்கா அது வந்து தளபதிகள் எல்லாமே தலைவர்கள் எல்லாருமே ஒன்று கூடுற ஒரு வீடாக சொல்லப்படுது. இது ஒரு தளபதியினுடைய குடும்பமே வாழ்ந்த வீடு என்ற மாதிரியும் சொல்லப்படுது. எனக்கு அதனுடைய உண்மையான விளக்கம் உண்மைக்குமே எனக்கு தெரியாது. குடும்பத்தோடு வாழப்பட்ட வீடா அல்லது தலைவர்கள் ஒன்று கூடுறதுக்காக கட்டப்பட்ட வீடான்றது எனக்கு உண்மைக்குமே தெரியாது. நான் சின்ன படியனை போய்க்க. ஆனால் இதில் வந்து அந்த செயற்பாடுகள் இடம்பெறதில் நான் சிறு வயதில் பார்த்துருக்கிறேன். நிறைய கார் வரும். இந்த இந்த இதிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் என்னுடைய வீடு இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்காக்கெல்லாம் என்னுடைய நண்பர்களுடைய வீடு தான். நான் வந்து போகிறேன் நான். ஸோ இன்றைக்கு வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து நான் அந்த ஹெல்ப்பிங்கள் செய்கிறேன். நான் அப்படி இருக்க வந்து என்னுடைய அந்த யூடியூப்பை தொடர்ச்சியாக பார்க்குற சில வியூவர்ஸ் வந்து என்னுடைய சொந்தங்கள் வந்து டெய்லி இப்படியான இதில் போடாமல் சில வித்தியாசமாகவும் போட்டிங்கன்னு சொன்னால் இடைக்கிடையே எங்களுக்கு பொழுது போகும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நாங்கள் வந்து என்னடா பொழுதுபோக்கு செய்யலாம்னு யோசிச்சுட்டு சரி இந்த வீட்டை காட்டுவோம். இன்றைக்கு முதல் முதலாக இந்த வீட்டை காட்டுவோம். இந்த தளபதியினுடைய வீட்டை பார்க்குறதுக்கு சில பேர், ஏன் நிறைய பேர் கூட ஆசையாக இருப்பீங்க. அப்படி ஒரு தளபதியினுடைய வீடு தான். இந்த வீட்டை நான் காட்டுறதுக்கு முதல் வந்து யாருடைய வீட்டை நான் காட்ட போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஒரு கெஸ் பண்ணி. இப்போ இந்த நான் வீடியோவில் சொல்லிடுறேன் ரெண்டு, அப்போ சொல்லாமல் இப்போ சொல்லுங்கள். இப்போ வாங்க அந்த வீட்டை பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த வீடு. இப்போ பெரும்பான்மையான ஆட்களுக்கு வந்து இந்த வீடு தெரிஞ்சிருக்கும். உருத்திரபுரம் ரோட்டு சைட்டோட வந்து, ஆனால் இது பெரிய பரந்தன் என்ற இடத்துக்கான இந்த இடம் பெறுது. ஆனால் உருத்திரபுரத்தில் உள்ள ஒரு தளபதியோட வீடுன்னு தான் எல்லாராலுமே சொல்லப்படுது. இதுதான் அந்த வீடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி டேங்க். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பாய்ஸ் கோம் இருக்குது இஞ்சால் பக்கம். இஞ்சால காந்தி நிலையம் இருக்குது. அதுக்கு கிளிநொச்சி இந்து கல்லூரி பாடசாலை இருக்குது. இந்த அவடத்தை பற்றிமா பாடசாலை இருக்குது. ஸோ இப்படியான இதுகளுக்கு வந்து அமைக்கப்பட்டதான் இந்த வீடு. இது வந்து ஆற்ற வீடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை போராட்டத்தில் வந்து பானு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பானு என்று சொல்லப்படுற எங்களுடைய அந்த தளபதியினுடைய வீடு தான் இது. தன்னுடைய குடும்பத்தோடு வந்து வசிச்சதாகவும் சொல்லப்படுது, இல்லை தலைவர்கள் எல்லாரும் ஒன்று கூறுறதுக்காக கட்டப்பட்டது ஒன்றாகவும் சொல்லப்படுது. அந்த தெளிவான விளக்கம் எனக்கு தெரியாது, நான் அப்போ சின்ன படினா இருந்தேன். ஸோ இந்த வீட்டை வந்து பார்க்க ஏராளமான ஆட்கள் ஸோ ஆசைப்பட்டிருப்பீங்க. அதனால் வந்து இந்த வீட்டை காட்டுறேன். ஏற்கனவே நான் இந்த வீட்டை ஒரு தடவை எடுத்து என்னுடைய முதலாம் யூடியூப் சேனலில் போட்டிருந்தேன். சில சில காரணங்களுக்காக வந்து அந்த யூடியூப் சேனல் வந்து தூக்கப்பட்டுடுது. அதாவது பன்னிராயிரம் சப்ஸ்கிரைபரோடு இருந்த ஒரு யூடியூப் சேனல் அது தூக்கப்பட்டுடுது. ஸோ இப்போ என்னுடைய சொந்தங்கள் வந்து ஒரு பொழுதுபோக்கான ஒரு வீடியோ கேட்டதால் வந்து இதை கொண்டு வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை விராந்த எத்தனை அறை இருக்குன்னே தெரியாது. அப்படி அதை விட வந்து இதுக்கு நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று கூட தயாரிச்சினாங்க முந்தி ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி எட்டு வருஷத்துக்கு முதல்லேருந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று தயாரித்து வெளியிட்டாங்க. அது இந்த வீட்டை மையப்படுத்தி தான் எடுத்திருந்தாங்க. இதுதான் அந்த வீடு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலம் சும்மா மலைகளை நினைஞ்சு சும்மா அப்படி தான் இருக்குது. கட்டண்டா அதான் கட்டண்ட மாதிரி இருக்குது. இது வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொருட்கள் எல்லாம் இதில் எல்லாமே வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து மீள்குடியேற்றப்பட்ட படைக்க வந்து நான் இந்த வீட்டை வந்து பார்த்துனாங்க. அப்போ நான் சின்ன படியன் தரம் பதினொன்று படிச்சு இருந்தேன், தரம் பத்து. இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாகவும் அப்படி தான் இருந்தது. இதில் வந்து நில ஜன்னல் கதவு மேலே கூரை எல்லாமே வந்து இருந்தது. ஆனால் வந்து இப்படியான சொத்துக்கள் வந்து மக்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி கவர்மெண்டால் சொல்லப்படாமல் சொல்லப்பட்டது. அதாவது இதை எடுத்துக்கொண்டால் அதுக்கு பேர் களவில்லை, நீங்கள் அதை பயன்படுத்தலாம் எடுத்துன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டதால் வந்து மக்கள் எல்லாருமே வந்து இதில் இருக்கிற இந்த பொருட்களை எல்லாம் உடைச்சி எடுத்தவை. உண்மைக்குமே நாங்கள் ரெண்டாம் கட்டமாக வந்து நாங்கள் நாங்கள் வரைக்கும் இதில் எல்லாம் உடைச்சி இந்த ஜன்னல் எனக்கு தாண்டா அந்த கதவு எனக்கு தாண்டான்னு சொல்லி உங்கள உடைச்சி உடைச்சி எல்லாரும் எடுத்தது உண்மைக்கும். சரியா? அப்படி இதில் இருந்த பொருட்கள் மற்றபடி இந்த வீடு விட்டு செல்ல வந்து அப்படியே விட்டு செல்லப்பட்டது. எந்த ஒரு பொருளும் கலட்டப்படலை, நில ஒன்றுமே கலட்டப்படலை. அதுக்கு பிறகு எங்களுடைய மக்கள் தங்களுடைய தேவைகளைன்னு சொன்னால் இடம்பெயர்ந்து வரைக்கும் ஒருத்தர் வீட்லேயும் கதவில்லை. எங்கட மக்கள் போய்க்க கிடந்தது எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு தான் போனது. கூரையெல்லாம் பிடிங்கிட்டு போயிட்டோம். ஏன்னு சொன்னால் வருவோமோட்டு தெரியாது, அங்கே போய் அந்த கூரையை போட்டிருப்போம் கதவை போட்டிருப்போம் சொல்லி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டோம். அப்போ இங்கே வரைக்கும் எங்களுக்கு வீட்டுக்கு கதவும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போ எங்களுடைய மக்கள் இப்படி பொது இடங்கள்ல இருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து திருட்டண்டு கூட சொல்லலாம். அதை திருடி தங்களுடைய தேவைக்காக, தங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காக இதை பயன்படுத்தி கொண்டாங்க. இப்போ இந்த இடம் வந்து மேலே கூரை இல்லாமல் இப்படி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் மழை பெஞ்சு க்ளீனாக இருக்குது. நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கையெல்லாம் பத்தையாக இருந்தது. இப்போ இந்த காணியை வந்து ஒரு அண்ணா விலைக்கு வாங்கியிருக்கிறார். ஸோ அவர் வந்து கொஞ்சம் நல்லா வச்சிருக்கிறார். இந்த வீடு முதல் வந்து பால் அடைஞ்சு போய் இருந்தது. இப்போ ஒரு அண்ணா விலைக்கு வாங்கியிருக்கிற இந்த இடத்த நல்லா வச்சிருக்கார். உண்மைக்குமே வந்து நான் நினைக்கிறேன் இதை ஃபுல்லாக புனரமைச்சு இந்த வீட்டை கட்டி எழுப்ப போகிறேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது உண்மைக்குமே. முதல்ல நாங்கள் இதை விரையக்கெல்லாம் இந்த மாவுளுக்காலெல்லாம் புல் எழும்பி நின்றது. இப்போ ஓகே. இதெல்லாம் நாங்கள் எங்களோட ஷார்ட் ஃபிலிமினுடைய ஒரு போதைப்பொருள் சம்மந்தமாக, போதைப்பொருள் ஒழிக்கிற சம்மந்தமாக ஒரு ஷார்ட் ஃபிலிம். இதெல்லாம் எங்களை அந்த ஒரு வெட்டு சம்பவம் ஒன்றை பதிவேற்றி இருந்தாங்க. இந்த இடத்துல மேலே இருந்த ஒரு கேமரா ஒன்றை வச்சு எடுத்து செஞ்சுருந்தாங்க. அது அப்போ எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகுது. இது என்னென்னு தெரியல. இதெல்லாம் ராக்கைகள், கிச்சனா? இது கிச்சன் இல்லை, இது ராக்கை அப்படியே இருந்துருக்குது. ஆறு ஒரு ஆள் வந்து பியராக குடிச்சிருக்கிறாங்க. ஆ இதுதான் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எதுவுமே எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது. இதை பற்றி உண்மையாகவே தகவல் தெரிஞ்சாக்கள் இருப்பீங்க. இப்போ இந்த நான் சொல்கிறது பிள்ளை என்றெல்லாம் என்னை வந்து விமர்சிக்காதீங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து இது ஒரு திரை திரையை போட்டு திட்டமிடல்கள் மேற்கொள்ளப்படுற ஒரு அறையாக சொல்லியிருந்த வேலை. அப்போ நாங்கள் இருக்க எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் சொன்னது வந்து இது வந்து மிக உயர்மட்ட தலைவர்கள் எல்லாரும் இதில் இருந்து, ஒரு உயர்மட்ட தலைவர்கள் என்றால் நூறு இருநூறு பேர் வர மாட்டாங்க தானே, ஒரு ஆறு பேர் ஏழு பேர் பத்து பேர்கிட்ட இதில் இருந்து ஒரு மெப்பை வச்சு திட்டமிடுறது, திரையை திரையில் காட்சிப்படுத்துறது, அப்படியான இதுகள் வந்து இந்த இடத்துல வந்து நடக்கிறதா வந்து சொல்லியிருந்தவங்க. எனக்கு நூறு வீதம் தெரியாது, நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அப்படியே இந்தியாவில் போனோம்னு சொன்னால் இதெல்லாம் இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாமரம் அந்த மாமரம் மிக அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் இளம் மாமரங்கள். இந்த மூன்று மாமரம் எல்லாம் வந்து அந்த நேரத்தில் வைக்கப்பட்டது, அந்த தளபதிகளால் வந்து வைக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதாவது பானு அண்ணான்னு சொல்லப்படுற அந்த பானு என்ற பானு அண்ணான்ற அந்த தளபதியால் வந்து இந்த மரங்களெல்லாம் வைக்கப்பட்டு இப்போ மிகவும் அழகாக இருக்குது. சும்மா அதில் ஒரு கதிரையை போட்டுட்டு இருந்தால் சொர்க்கமாக தான் இருக்கும். இப்படியே வந்தீங்கன்னா இது இது ஒரு அடுக்குமாடி கட்டிடம், மேலேயும் இருக்குது மேலேயும் காட்டுறேன். இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கிச்சன் நினைக்கிறேன். சாப்பிட்ற இது இது கிச்சன். ஆ இதுதான் கிச்சன். இதில் ஏதோ எழுதப்பட்டிருக்குது. இடப்பெயர்வுக்கு முதல் எழுதப்பட்டதா அல்லது பிறகு எழுதப்பட்டதான்னு எனக்கு தெரியலை. டம்புள்ளாண்டு கிடக்கு. நான் நினைக்கிறேன் இடப்பெயர்வுக்கு பிறகு எழுதப்பட்டதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கரியால் எழுதப்பட்டிருக்குது. இது அப்போ அவருடைய கிச்சனாக வந்து இருந்திருக்குது. இது வந்து ஒரு ஒரு ஹோல் டோல் மாதிரி இருக்குது. என்னது ஃபுல்லாக ட்ராக்கைகளாகவே இருக்குது.
இந்துசன். ஸோ அப்படியே வந்த மனுஷன் ஓகே, இது இதுலேயும் ஒரு ரூம் இருக்குது. அப்படி இது ஒரு பெரிய வீடு. நான் நினைக்கிறேன் இப்போ பாலடைஞ்சிருக்காலும் இந்த வீட்டு வேல்யூ எங்களுக்கு விளங்குதில்லை. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு. எத்தனை அறை இருக்குன்றே என்னால் எண்ணில்லாமல் இருக்குது. என்ன சொன்னால் எல்லாருமே இப்போ ஒரே நேரத்தில் எல்லாருமே தங்கக்கூடியதாக இருக்குது. சொன்னால் எனக்கு தெரிஞ்சு அந்த நேரம் வந்து எங்களை நான் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் கிபிர அடித்தவங்க தெரியும் உங்களுக்கு. உருத்திரபுரத்தில் தலைவருடைய பிறந்த நாள் மாவீரர் நாள் கழித்து அடுத்த நாளும் அடி விழுந்தது உருத்திரபுரத்தில். அப்பேக்க வந்து ரெண்டாம் நாள் அடிக்கைக்க வந்து அந்த இடத்த உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அப்பா வெக்கையாக தான் இருக்குது, ஆனால் நல்லா தான் இருக்குது. அப்பா மேலே எத்தனை ரூம் இருந்திருக்குன்னு பாருங்க. இது அப்படியே சூப்பரான ஒரு இடம் உண்டு. என்னென்ன நோக்கத்துக்காக இதெல்லாம் அமைக்கப்பட்டதுன்னு எனக்கு உண்மையாக தெரியலை. இந்த இடமெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி நிற்கிறதால வந்து சரியாக சிதம்பி போயிருக்குது. இந்த காணியை விலைக்கு வாங்கியிருக்கிறான்னா செஞ்சு முடிய விட்டு இந்த இடத்த வந்து பார்க்க உண்மைக்கும் வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் ஷார்ட் ஃபிலிமில் பயன்படுத்தின மிக முக்கியமான இடங்கள். என்னென்று அங்கால போகிற போனாங்களே முதல்ல. ஆ இப்படி தான் போகணும். வாங்க தம்பி, கவனம், விழுந்துடாதீங்கோ, வழுக்குது வேணும் சொல்ல அவன்கிட்ட போனை வாங்கிட்டு அவனை கூட ஆ அஞ்சால போகிறேன்னு சொன்னால் இப்படி பாஞ்சு தான் போகணும், ஒன்றும் செய்யலை. அப்பா ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் விழுந்துடாதீங்க தம்பியாக்கள். ஓகே, அது அப்படியே எல்லாம் இது மாங்காய் காய்ச்சிருக்கிறா. நல்ல மாங்காய் என்றா மாங்காய் அப்படிங்கன்னா அது களவு, அப்போ பிடுங்கக்கூடாது. அப்படியே இருக்குது ஒரு பெரிய இடம், நல்லா இருக்குண்ணே. இந்த வீடை ஃபுல்லாக புனரமைச்சு முடிய எப்படி இருக்கும் என்றா சா வேறு லெவல். இப்போ எத்தனை கோடி இப்போ அந்த நேரங்களில் விலை காசுகள் குறைவு கட்டினது. இப்போத்தைய காசுன்ற பெறுமதிக்கு இந்த வித மாதிரி வீடு கட்டிடுமா? ஆ இது வந்து ஒரு தண்ணி டேங்க், அந்த நேரத்தில் பயன்படுத்தப்பட்ட கட்டப்பட்ட தண்ணி டேங்க். புவி என்று இதில் எழுதி இருக்குது. யார் எழுதியிருப்பாங்க புவி என்றால் தெரியல. அதுலேருந்து இதில் இப்போ நாங்கள் நிற்கிறோம். இதில் வந்து இருந்து கொண்டு சரி இல்லாட்டி ஒரு கதிரையை ஒன்றை போட்டுட்டு இந்த இடம் இப்போ தான் விதைச்சிருக்காங்க. விதைச்சதெல்லாம் தெரியுதோ டிவி வீடியோவில் வடிவா.
இந்த இதெல்லாம் விதாச்சு, இதெல்லாம் இப்போ தான் உழுதுருக்கணும் ரெண்டு மூணு நாளைக்கு முதல். அப்படியே லொக்கேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நெல்லெல்லாம் வளர்ந்து ஒரு முக்கால் கட்டத்தில் இருக்க சும்மா லொக்கேஷன் இருக்குமே இருந்து சொன்னால் அப்படி தான் இருக்கும். எவ்வளோ காசு கொடுத்தாலும் வரா. சுற்றி வர வயல் விதைச்சி சும்மா பச்சை பசையிலாண்டு இருக்க இப்போயே பார்க்க கண்ணு கொள்ளையாக இருக்குண்ணே, ஆசையாக இருக்குல்ல. இதுலேயே வந்து படுக்கணும் போல இருக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்க? ச வேறு லெவலில் இருக்குது. இது கிணறு. அந்த நேரத்தில் வந்து தளபதிகள் இந்த கிணத்துல கட்டாயம் தண்ணி குடிச்சிருப்பாங்க, மாற்றிக்கிறதே இல்லை. இந்த இடத்துல நாங்கள் நிற்கிற இடத்துல எல்லாம் ஏறி நின்றுருப்பாங்க. மேலே தான் தண்ணி டேங்க், மேலே தண்ணி டேங்க் இருக்குல்ல, மேலே தண்ணி டேங்க். இது அப்படி இந்த லொக்கேஷன் நல்லா இருக்கேன். அப்படி இன்னொரு வீடியோ எடுத்துட்டு அப்படின்னு இதுலேருந்து அப்படி முதல்ல எடுத்தா இப்படி இது நல்லா இருக்கு. ச செமையாக இருக்குண்ணே. அப்பா செமையான இடம் தான். அப்படி இன்னொரு வீடியோ எடுத்துட்டு பாருங்கள். லொக்கேஷன் நல்லா இருக்கு அப்படின்னு அப்படி வேறு லெவலில் இருக்குது உண்மைக்குமே. தளபதி பானு அண்ணா அவரோட இணைஞ்ச தலைவர்கள், மிக முக்கியமான எங்களுடைய தலைவர் எல்லாமே இங்கே வந்துட்டு போயிருக்கு. எனக்கு உண்மைக்கும் தெரியாதப்பா சொல்கிறேன், நான் கேள்விப்பட்ட வரைக்கும். நான் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த இதால் போனால் எங்களுடைய நண்பர்கிட்ட வீடு தான் இதெல்லாம். அப்போ சின்ன பொடி அவர் நாங்கள் போலை அடிக்க வார நாங்கள் இதுக்கு போலை அடிக்க வரைக்கும் வந்து வாகனங்கள் எல்லாம் நிற்கும். அண்ணாக்கள் சொல்லி மிஞ்சால வராதிங்க தம்பியாக்கள், நாளைக்கு வாங்க, இன்றைக்கு மட்டும் வராதிங்க, சின்ன ஒரு இதொண்டு இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், உங்களோட சத்தங்கள் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், உங்களோட விளையாட்டு நாங்கள் குழப்பையில் உங்களோட டிஸ்டர்பன்ஸ் இன்றைக்கு எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்ட் உங்களோட சத்தங்கள் டிஸ்ட டிஸ்டர்பாக இருக்கும், நீங்கள் ஸோ நாளைக்கு வந்து விளையாடுங்க தம்பியாக்கள்னு சொல்லி அன்பாக எங்களை அனுப்பி விடுவினோம். அதுக்கு பிறகு நாங்கள் போயிட்டு சொல்கிறோம், அப்பா அம்மா அங்கே நாலு கார் வந்து நிற்கிது, பத்து கார் வந்து நிற்கிது, மூன்று கருப்பு கார், நடு கார் நடு காருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு கண்ணாடி ஒன்றும் தெரியுது இல்லை என்ற ஆ அண்ணர் வந்திருக்கார் போல அவர் ஹேப்பி நம்ம ஊருக்காரர் எல்லாரும் அப்படி உண்மைக்கு வந்து அனுபவத்தை பகிர்றது. அப்போ அதனால் இடம் வந்து வந்தோடனே நாங்கள் வே இந்த ஒரு ஆசையெல்லாம் இந்த இடத்துல வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து நாங்கள் இந்த இடம் எடுக்கணும்னு சொல்லி இப்போ வந்து எல்லா இடமுமே இல்லாமல் பண்ணப்பட்டு எல்லா வீடுகளுமே இந்த வீடு மட்டும்தான் கொஞ்சம் தப்பி இருக்குது. என்ன சொன்னால் இது ஒரு தனிநபர் விலைக்கு வாங்கிட்டார், அதனால் வந்து இந்த வீடு இருக்குது. உண்மைக்குமே அவர் புனரமைச்சர்னு சொன்ன இந்த வீட்டை வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள், கீழே எல்லாம் ஆசையாக இருக்குது பார்க்கணும். நாங்கள் திரியிற இடங்கள்ல எல்லாம் அந்த காலத்தில் தலைவர்கள் தெரிஞ்ச இடங்களாக தான் இருக்குங்க கட்ட. வாங்க அம்மா மச்சனா மைக் புழுமண்ட் ஆசை ஆசையாக ஒரு அண்ணா எடுத்து இந்த மைக். சரி சரி வாங்க வாங்க வாங்க. ஐயையோ வேலை செய்தவன் தெரியல, மைக் உடைஞ்சிட்டு தான். வா வா. ஸோ நாங்கள் இப்போ அந்த மாமரத்துக்கு கீழே போவோம். அந்த கிணலை வந்து அனுபவிக்கணும் போல இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கும் நல்ல நிழலாக இருக்குது இந்த இடம். இதில் ஒரு கதிரை இருந்தால் காணிக்காரன் ஓமன்னு சொன்னால் ஒரு நாளும் வந்து இருந்துட்டு போகலாங்க. அப்படி ஒரு நிழல் அடிக்கிற வைக்க அப்படி ஒரு நிழலான இடம். இதெல்லாம் முந்தி உண்மைக்குமே அப்படி பத்து எல்லாம் சுற்றி விதைச்சிருக்கணும். இப்போ இந்த காணியை சும்மா தரமாக தான் வச்சிருக்கணும். உண்மைக்குமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. அதுக்காக இதில் புல்லுகள் இருக்குது, பத்தைகள் இருக்குது, தான் இல்லையண்டு இல்லை. முந்தி இருந்ததை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் அப்படி தான் இருந்தது. இப்போ இந்த இடத்த இப்படி கொஞ்சம் நல்லா மாற்றிருக்கணும். உண்மைக்குமே நல்லா இருக்குது. இந்த மாமரத்துக்குள்ள நல்லா அனுபவிக்கணும்னு வச்சுனேன்னு சொன்னால் அந்த காலத்தில் வந்து அவர்களால் வைக்கப்பட்ட மரமாக இருக்கும் நினைக்கிறேன். இல்லை இல்லை கொஞ்சம் பெருசாக இருக்குது. நினைக்கிறேன் நான் இருக்க சின்ன மரமாக இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை ஆ
ஆ இது கொஞ்சம் டக்குன்னு வளர்கிற மரங்களாக இருக்குது, ஒட்டுக்கண்டு தானே.
இது ஒட்டு கொண்டு.
ஸோ இதான் இஞ்சாலே என்ற கதவை வச்சுருக்காங்க ரெண்டு. அது எனக்கு தெரியல. இதோட முதல் காணி முடிஞ்சிருக்கும். நான் அப்போக்கே உள்ளே எல்லாம் வந்ததில்லை உண்மைக்குமே. அந்த நேரங்களில் நாங்கள் இதுகளுக்கு உள்ளே வந்ததில்லை. அந்த ரோட்டால் மட்டும் போவோம். அப்போக்கெல்லாம் பெரிய வேலி இப்படி எட்டி பார்த்தாலும் தெரியாது இந்த வீட்டு தண்ணி டேங்க் கூட. இதுலேயும் ஒரு கதவு இருந்திருக்கேன்டா, பாதை இருந்திருக்கேன். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த வீட்டை டார்கெட் பண்ணி வந்து இராணுவத்தால் வந்து கிபிர்குண்டு தாக்குதல் வீசப்பட்டது சொன்னால் எனக்கு அது விழுந்து அந்த அவடத்தான் விழுந்தேன்னு சொல்லுவாங்க. அந்த முக்கோணமாக இருக்கிற காணி இருக்குல்ல, அவர் தான் அந்த ரெண்டு குண்டும் விழுந்தது. இந்த வீட்டை டார்கெட் பண்ண மாதிரி எனக்கு தெரியும். எனக்கு உண்மை போய் தெரியாது. சரி, மற்றாக்கள் சொன்ன கதைகள் அதில் டார்கெட் பண்ணி விழுந்ததாகும். அதில் ரெண்டு குண்டு போட்டால் ரெண்டும் படிக்கல, வடிச்சிருந்தால் இந்த இடமெல்லாம் இதாக இருக்கும். அந்த குண்டுமே அது என்னன்னு சொன்னால் இது கொஞ்சம் சேத்து பகுதி தானே, கொஞ்சம் விதைச்சிருக்கிறதால வந்து தண்ணிகள் சேறுகள் இருந்தால வந்து சேத்துக்க விழுந்ததால் வடிக்கலைன்ற மாதிரி சொன்னாங்க. குண்டு சேத்துக்க விழுந்தால் வடிக்கும் வடிக்க எனக்கு தெரியாது. அருகி வந்த கதை. ரெண்டு குண்டு அதுக்கு விழுந்து சேத்துக்குள்ளே புதஞ்சதால் வடிக்கலைன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் இந்த வீட்டு இந்த பின்பகுதி. பொழுதுபோக்கான வீடியோ கேட்டீங்க, இதுதான் என்னால் பொழுதுபோக்கான வீடியோ. எனக்கு கட்டாயம் இந்த வீடியோ செய்கிறதுல ஒரு சந்தோஷம், அதான் வந்து செஞ்சினான். அப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை புலிகளுடைய மிக முக்கியமான தளபதியாக கருதப்படுற பானு அண்ணா, பானு அண்ணாவினுடைய வீடு தான் நீங்கள் இன்றைய பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய அந்த கஷ்டப்பட்ட மக்களுடனான எங்களுடைய அந்த சேவையோடு வந்து நீங்கள் தொடரலாம். இடையே கிடைக்க வந்து உங்களை மகிழ்விக்கிறதுக்காகவும் சில எங்களுடைய வரலாற்று தடயங்களை வந்து வெளியே கொண்டு வந்து தாரத்துக்காகவும் எங்களால் முடிஞ்ச விஷயத்தை வந்து செஞ்சு கொண்டே இருப்போம். தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்ளுங்கள். நன்றி சொந்தங்களே.